Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். சோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றி பெற போகிறீர்கள், என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஓகேவா? என்ன பார்த்தாலுங்க ஐயா, நாங்க மட்டும் என்னங்கய்யா செஞ்சோம்? காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் ராசியா பிறந்தது எங்க தப்பா? படாத பாடு படுத்துறாங்க ஐயா பக்கத்துல அவங்க இப்படிலாம். போராட்டம், கவலை, பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க போய் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்துல நான்கு மாதம் நிம்மதி கிடைக்குன்னா அது அதிசயமா இருக்க, ஏன் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னா, கிரகங்கள் உங்களை பட்டை தீட்டுவது போல் தீட்டிக்கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த வருடம் அந்த பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றமான சூழ்நிலையும் கோச்சார ரீதியான கிரகங்கள் அற்புதமா கொடுக்க போகுது. ஓகேவா? சோ இந்த மாதத்தில் விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, விருச்சிகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு அதிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒரு நல்ல வேலை பார்த்து ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாளா காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற விருச்சிகராசி என்பவர்களுக்கு உறுதியா இந்த வட்டம் பதவி உயர்வு கிடைக்கும். கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும். அதே போல ஒரு இடம் வாங்கி, கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும், ஆனா இடமும் கிடைக்க மாட்டேங்கி கடனும் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் கடன் வாங்கி சில பேர் இடம் வாங்கிடலாம், அல்லது இருக்கிற காசை வச்சு அதற்கேற்றவாறு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அளவு உங்களுடைய அலுவலக ரீதியாக சில சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், சில முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதத்துல படி அதாவது மாணவர்களுக்கு, விருச்சிகராசி மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி செய்வீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்க வெளியே கொண்டு வருவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவிதையாக மாறும். உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுமே கட்டுரையாக மாறும். அதே போல வந்து ஆசிரியர், பேராசிரியர் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கான மதிப்பை பெறுவாங்க. படிக்கிற மாணவர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக விருச்சிகராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதம் விருச்சிகராசிக்கு ஒரு அற்புதமான மாணவர் செல்வங்களுக்கு அற்புத ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன. விருச்சிக ராசியில உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவனால புரியாம புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொல்லி விலகி போனாங்களோ, அது எந்த உறவா இருந்தாலும் சரி, அன்பான பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் சரி, அல்லது உனக்காக நான் இருக்கேன்னு சொல்லி தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க.
உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். விருச்சிகராசி நம்மளுடைய பெண்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும். சட்டுன்னு ஒரு காதல் வந்துடும் இந்த மாசம். அப்படியே போற போக்குல காதலிச்சு அப்படிம்பாங்க பாத்தீங்களா? ஸோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காதலை சொல்லிடுவாங்க, தயவு செய்து ஏத்துக்கிறாதீங்க. ஓகேவா? உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே உங்களை உணர்ச்சிப்பட்டு அதன் மூலமாக குளிர்காயிற செயல்பாடு தான் அதிகம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய உணர்ச்சிப்பட்டு மாட்டிக்கிருவீங்க. ஸோ அதனால இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப தேவையில்லாத ஒரு சில அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும். இந்த மாதத்துல கிட்டத்தட்ட நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஒன்பது மா இந்த ஒரு எட்டு மாசமாவே கேட்டை நட்சத்திரக்காரங்க படுற பாடு பெரும்பாடு. விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரக்காரங்க ஒரு எட்டு மாசமா அதிகமான டாமினேஷன் சந்திக்காங்க. ரொம்ப ரொம்ப லாக் ஆறாங்க, ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆறாங்க. போதும்படா சாமி, ஏன்னா முடியல அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்குடா இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அழுத்தத்திலே இருக்காங்க. சில பேர் வண்டி வாகனங்கள்லாம் காலில் கையில் அடிபட்டவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த மார்ச் மாசத்துலேருந்து மாறப்போகுது. அந்த மன குழப்பங்கள், மனசுக்குள்ள ஒரு ஒரு நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கவலை மாறப்போகுது. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு கடந்த ஒரு மூணு மாதமாக அழுத்தம் இருக்கு அதிகமா. ஸோ அந்த நிலையும் மாறப்போகுது. நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரங்க, நம்மளுடைய நேயர்களுக்கு பல பேர் சொல்லியிருக்கேன், இப்ப மறுபடியும் சொல்றேன். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. தாமரைப்பூ உங்களுடைய நீங்க உபயோகப்படுத்துகிற ஃபோன்னாலும் சரி, அல்லது உங்க வீட்லனாலும் சரி, அலுவலகத்தினாலும் சரி, தாமரைப்பூ வந்து பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றங்களை சந்திக்க முடியும். மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானம் நல்லா வரும். இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு குறைவு கிடையாது. ஆனா அதுக்கேற்ற மாதிரி விரைய செலவுகளும் வரும். தேவையில்லாத விரைய செலவு வரும். தேவையில்லாம யாராவது ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்பாங்க, நண்பா எனக்கு வந்து பணம் வேணும், கொஞ்சம் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, நான் அடுத்த வாரம் தந்துடுறேன் அப்படிம்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அப்படி நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது.
கையிலையும் கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, டிரான்ஸ்ஃபரும் பண்ணக்கூடாது. ஸோ கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ ரொம்ப ரொம்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. அதேபோல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் விருச்சிக ராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முயற்சி எடுக்கும்போது அதுல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. சுப நிகழ்ச்சிகள் இந்த மார்ச்சிலிருந்து மே மாசத்துக்குள்ள நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா உறுதியாக நடத்திடுங்க. அந்த அதற்கான விஷயங்களை செயல்படுத்தணும்னு நினைச்சா உறுதியாக செயல்படுத்துங்க. இதுதான் காலகட்டம். இந்த காலகட்டத்தை விட்டுட்டா நான் ஆறு மாசம் வெயிட் பண்ணணும். ஸோ அதனால சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க உறுதியா தைரியமாக செயல்படுத்தலாம். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை மேக்சிமம் நீங்க உட்கார்ந்து பொறுமையா யோசித்து முடிவெடுத்து செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா எல்லாரையும் நம்பி சொல்லாதீங்க. உங்களுடன் இருக்கும் உண்மையான நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட மட்டும் இதை சொன்னீங்கன்னா சரியான தீர்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கிரகங்கள் உறுதியா கொடுக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கிறது கூடவே கூடாது. யார்கிட்ட பேசுறதுனாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமா பேசுனீங்கன்னா வெற்றிகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்ரகாளியம்மன் வழிபாடு நல்லபடியா பின்பற்றுங்க. பத்ரகாளியம்மனை நீங்க மனசார வழிபாடு செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் உறுதியாக பெறுவீங்க. ஸோ பத்ரகாளியம்மனை கைப்பற்றிக்கோங்க. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது ஜோதிட ரீதியான கருத்து. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி எடுக்கீங்க, வேலையில எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.